தமிழ்நாட்டில் ஒரு பக்கத்தில் மதுவிலக்கை வலியுறுத்தும் கோரிக்கைகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் மற்றொரு பக்கத்தில் விவசாயிகளுக்கு வருமானம் உருவாகும் வகையில் கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுகிறது. இதற்காக சில இடங்களில் போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. கேரளா மற்றும் ஆந்திரா மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் கள்ளுக்கடைகளை தொடங்க அனுமதி தர முடியாத அரசின் காரணம் என்ன? இதன் பின்னணியில் உள்ள அரசியல் சமூக காரணங்கள் என்ன? தூத்துக்குடி மாவட்டத்தில் கள் இறக்க அனுமதி கோரி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்னிலையில் ஒரு போராட்டம் நடைபெற்றது. இந்த இயக்கத்தில் தமிழ்நாடு கள் பாதுகாப்பு இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த இயக்கம் கள் உற்பத்தியை சட்டப்பூர்வமாக அனுமதிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் கள் மற்றும் சாராயம் போன்ற பாரம்பரிய பானங்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்வது சட்டத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போது மதுபான விற்பனை தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் அதாவது டாஸ்மார்க் மூலம் மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் நடந்து வருகிறது. டாஸ்மார்க் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்களை மொத்தமாக வாங்கி தனது சில்லறை கடைகள் வழியாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறது. இத்துடன் சில தனியார் பார்கள், ஹோட்டல்கள் உள்ளிட்ட இடங்களுக்கும் உரிமம் அளித்து அவற்றில் மதுபான விற்பனைக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. எனினும் இவற்றில் கூட கள் மற்றும் சாராயம் போன்ற பானங்களை விற்பனை செய்வது அனுமதிக்கப்படவில்லை. மதுபான விற்பனையில் வெளிநாட்டு வகைகள் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு வகைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்ற நிலை நீடித்து வருகிறது. இந்த சூழலில் நாட்டுப்புறத்தில் பொதுமக்களால் பாரம்பரியமாக தயாரிக்கப்படும் கள் மற்றும் சாராயத்திற்கு சட்ட அனுமதி வழங்க வேண்டும் எனும் கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக எழுந்து வருகிறது. இது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்றும் அவர்களுக்கான வருமான வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் ஆதரவாளர்கள் வலியுறுத்துகிறார்கள். கல்களுக்கு ஏன் அனுமதி இல்லை என்ற கேள்விக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அரசிடம் விளக்கம் கோரப்பட்டது. இந்த கேள்விக்கு அரசு வழங்கிய பதில் தற்போது பரவலாக பேசப்படுகிறது. தென்னை மற்றும் பனை மரங்களில் இருந்து உற்பத்தியாகும் களை பாதுகாக்கும் நோக்கில் கள் பாதுகாப்பு இயக்கம் என்ற அமைப்பு நீண்ட காலமாகவே இயங்கி வருகிறது. இந்த இயக்கம் பனை மரங்களில் இருந்து இயற்கையாக இறக்கும் களை சட்டப்பூர்வமாக உற்பத்தி செய்து விற்பனை செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. 2005ஆம் ஆண்டு RTI வழியாக கல்களுக்கு ஏன் அனுமதி இல்லை என கேள்வி எழுப்பிய போது அரசின் பதிலில் பனை மரங்களில் இருக்கும் கல்லில் போதைத்தன்மை குறைவாக இருப்பதால் சிலர் அதில் குளோரல் ஹைட்ரேட் போன்ற ரசாயனங்களை கலக்க நேரிடும் எனவும் ஒவ்வொரு மரத்தையும் கண்காணிக்க இயலாத நிலை இருப்பதால் 1987 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கள் உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதுதான் அவர்களது முடிவின் காரணம் என கூறப்படுகிறது. ஆனால் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களில் கள் விற்பனை சட்டப்பூர்வமாக நடைபெறும் நிலையில் இங்கே மட்டும் கலப்படம் நடக்குமா என தமிழ்நாடு கள் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லுசாமி கேள்வி எழுப்புகிறார். தங்களது பார்வையில் கள் என்பது ஒரு போதைப் பொருள் அல்ல, உணவின் ஒரு பகுதியாகும் என கூறும் நல்லுசாமி தமிழ்நாடு அரசு தனது மது கொள்கையை மாற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார். பனைமரம் மற்றும் தென்னை மரத்தில் இருந்து இயற்கையாக இறக்கும் கல்லில் அரசு தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, இது போதை ஏற்படுத்தும் பானம் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார்.
இதே கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் து. ரவிக்குமார். கல்லை உணவாக கருதி சட்டப்பூர்வமாக அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்க முடியாதது என அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். கல் என்பது உணவல்ல, அடிப்படையில் அது ஒரு வகை மதுதான் என கூறுகிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் து. ரவிக்குமார். கஞ்சாவை மூலிகை என கூறுவது போலவே கல்லை உணவாக கூறுவதும் தவறான விஷயமே. மதுபானங்களின் விலை அதிகமாக இருப்பதால் மக்கள் கட்டுப்பாடுடன் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கல்லின் விலை குறைவாக இருப்பதால் அதிகமானோர் அதை உபயோகிக்க தொடங்குவார்கள். அதன் விளைவாக குடிப்பழக்கம் மற்றும் தொடர்புடைய நோய்கள் 3 முதல் 4 மடங்கு அதிகரிக்கும் என அவர் எச்சரிக்கிறார். மேலும் கள்ளுக்கடைகள் அமைக்கப்படும் இடங்கள் சமூக ரீதியாக பல பிரச்சனைகளை உருவாக்கும் எனவும் ரவிக்குமார் கூறுகிறார். இத்தகைய கடைகள் பெரும்பாலும் வாடிக்கையாளர்களுக்கு அருகிலேயே, குறிப்பாக அடித்தட்டு மக்களின் பகுதிகளில் அமைக்கப்படும். இது அந்த சமூகங்களை ஒரு பெரிய கலாச்சார சீரழிவிற்கு இட்டு செல்லும் என அவர் அபிப்பிராயப்படுகிறார். அதைவிட முக்கியமாக ஒவ்வொரு மரத்திலிருந்தும் அதிக அளவில் கல் இறக்க முடியாததால் கலப்படம் அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் கூறுகிறார். தமிழகத்தில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பதே ஒரு தவறான கோரிக்கை என கூறும் து. ரவிக்குமார், அத்தனை கடைகளுக்கு தேவையான அளவிலான கல்லை தயாரிக்க இயலாது. அந்த அளவுக்கு மரங்களில் ஏறி கல் இறக்கும் தொழிலாளர்களும் கிடையாது. இதனால் பெரும்பாலான இடங்களில் கலப்படம் நடக்கும். கல்லை போல உருவாக்கப்படும் பானங்களில் கலக்கப்படும் ரசாயனங்கள் மிகவும் விஷத்தன்மையுடையவை. இதுபோன்ற போலி கல்லை குடித்ததால் தான் கேரளாவில் பல சம்பவங்களில் உயிரிழப்புகள் நடந்தன என்பது செய்தி தகவல்களில் அடிக்கடி வெளிவருகிறது. 20 லிட்டர் கல்லை வடித்து போட்டு 200 லிட்டராக விற்பனை செய்வதுதான் நடைமுறை. எனவே கல்லை சட்டப்பூர்வமாக அனுமதிக்க வேண்டும் என கூறுவது நேரடியாக சட்டவிரோதத்தை ஆதரிப்பது போன்றது என கண்டித்தார். மேலும் 1970களின் இறுதி மற்றும் 1980களில் கல் மற்றும் சாராயம் அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதித்ததால் தான் அரசாங்கம் கடுமையான முடிவெடுத்து அந்த கடைகளை முற்றாக மூடியதாகவும் அதன் பின்னணியை மறந்துவிட்டு தற்போது மீண்டும் அவற்றை திறக்க வலியுறுத்துவது ஆபத்தான நிலையை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டுக்கு அடுத்துள்ள மாநிலங்களான கேரளா மற்றும் ஆந்திராவில் கள்ளுக்கடைகள் குறிப்பிடத்தக்க அளவில் இயங்குகின்றன. கேரள அரசின் 2023-24 மது கொள்கையில் கல்களை சாதாரண கடைகள் மட்டுமல்லாது பிராண்டாக மாற்றி ஹோட்டல்கள், பார்கள் போன்ற இடங்களிலும் விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அங்குள்ள கல் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை ஆண்டாண்டாக குறைந்து வருகிறது. 2014ஆம் ஆண்டில் கேரளாவின் கல் தொழிலாளர் நலநிதியில் 30,000 பேர் பதிவு செய்திருந்த நிலையில் 2023ஆம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை 15,000ஆக குறைந்துள்ளது. இதேபோல ஆந்திரா மாநில அரசு 2022-27 கல் கொள்கையின் கீழ் 4138 கள்ளுக்கடைகளை அதிகாரப்பூர்வமாக நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு கள் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லுசாமி தமிழ்நாட்டில் வெளிநாட்டு மதுபானங்களை விற்பனை செய்வதை நிறுத்தி கள் விற்பனைக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என கூறுகிறார். இதனை வலியுறுத்தும் வகையில் டிசம்பர் மாதத்தில் கள் விடுதலை மதுவிலக்கு மாநாடு ஒன்று நடைபெற உள்ளதாகவும் அந்த மாநாட்டிற்கு பீகார் முதலமைச்சர் ரிதீஷ்குமாரை சிறப்பு விருந்தினராக அழைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு முதன்முறையாக 1937ஆம் ஆண்டு அறிமுகமாகியது. அப்போது சென்னை மாகாணத்தை நிர்வகித்த காங்கிரஸ் அரசு ராஜாஜியின் தலைமையில் அக்டோபர் 1ஆம் தேதி மதுவிலக்கை அமல்படுத்தியது. ஆனால் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ராஜாஜியின் அரசு பதவி விலகியதும் மதுவிலக்கு தளர்ந்தது. 1947ஆம் ஆண்டு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருந்த காலத்தில் வட ஆற்காடு, சேலம் மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் மீண்டும் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து 1948ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி சென்னை மாகாணம் முழுவதும் மதுவிலக்கு நடைமுறைக்கு வந்தது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் சில மாநிலங்களில் எழுந்தன. இந்த சேவை குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் மத்திய அரசு 1963ஆம் ஆண்டு பஞ்சாபை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதி டேக்சந்த் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. இந்த குழு 1964ஆம் ஆண்டில் அளித்த அறிக்கையில் மதுவிலக்கை வலியுறுத்தும் பல கடுமையான பரிந்துரைகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அந்த பரிந்துரைகளை மாநிலங்கள் ஏற்கவில்லை. காரணமாக மதுவிலக்கினால் அரசுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை மாநிலங்கள் முக்கியமான எதிர்ப்பை காரணமாக முன்வைத்தன. இந்த சூழலில் மதுவிலக்கை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்யும் வகையில் அதன் பாதியை மத்திய அரசு வழங்குவதாக அறிவித்தது. ஆனால் அந்த நிதியுதவியிலும் மாநிலங்கள் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. இந்நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த திமுக அரசு ஏற்கனவே மதுவிலக்கை கடைபிடித்து வரும் தங்களுக்கும் மத்திய நிதியுதவி வழங்கப்பட வேண்டும் என கோரியது. ஆனால் மத்திய அரசு அந்த நிதியுதவி புதிதாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என தெரிவித்தது. இதையடுத்து மாநிலத்தின் நிதிநிலையை காரணமாக கொண்டு 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி முதல் மதுவிலக்கை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தமிழக அரசு அறிவித்தது. மீண்டும் மதுவிலக்கை அமல்படுத்தும் நோக்கில் 1973ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அனைத்து கள்ளுக்கடைகளையும் மூடுவதாக அறிவித்தது. தொடர்ந்து 1974ஆம் ஆண்டு சாராய கடைகளையும் மூடப்படும் என தெரிவித்தது. பூரண மதுவிலக்கை நடைமுறையில் கொண்டு வந்தது. ஆனால் 1977இல் ஆட்சி பதவிக்கு வந்த அதிமுக அரசு மதுவிலக்கை தளர்த்தும் யோசனையில் இறங்கியது. இறுதியாக 1981 மே 1ஆம் தேதி முதல் மதுவிலக்கை தளர்த்துவதாக அறிவித்து கள்ளுக்கடைகள், சாராய கடைகள் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்களை விற்பனை செய்யும் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. பிறகு 1987ஆம் ஆண்டு கள் மற்றும் சாராய கடைகளை மீண்டும் மூடுவதாக அரசு அறிவித்தது. எனினும் இந்தியாவில் தயாராகும் வெளிநாட்டு மதுபானங்களின் விற்பனை தொடர்ந்தது. 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததை அடுத்து 1990 முதல் மலிபுத்ரா மதுவை அறிமுகப்படுத்தியது. இதற்காக டாஸ்கோ என்ற நிறுவனம் உருவாக்கப்பட்டு மதுபானங்களை தயாரித்து விற்பனை செய்ய தொடங்கப்பட்டது. ஆனால் 1991இல் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த மலிவுத்ரா மதுவின் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. எனினும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வெளிநாட்டு மதுபானங்களின் விற்பனை தொடர்ந்தது. பின்னர் 2003ஆம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையிலான அரசு டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகள் மூலம் மதுவை நேரடியாக விற்பனை செய்ய தொடங்கியது. 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் மதுவிலக்குக்கான கோரிக்கைகள் சூடுபிடித்தன. சமூக ஆர்வலர் சாசி பெருமாள் இதற்காக தொடர்ந்து தீவிரமான போராட்டங்களில் ஈடுபட்டார். இந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு ஒரு சிறுவனுக்கு அவரது உறவினர் ஒருவர் மது ஊற்றி கொடுத்து அந்த காட்சி வீடியோவாக பதிவாகியது. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி மதுவிலக்குக்கான தேவை குறித்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த சூழலில் அப்போதைய திமுக தலைவர் மு. கருணாநிதி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிற பல அரசியல் கட்சிகளும் தங்களின் மதுவிலக்கு தொடர்பான நிலைப்பாட்டை வெளிப்படுத்த தொடங்கின. அதே நேரத்தில் 2015 ஜூலை 31ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறையில் அமைந்திருந்த ஒரு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட சமூக செயற்பாட்டாளர் சாசி பெருமாள் செல்போன் டவரில் ஏறி தனது எதிர்ப்பை பதிவு செய்ய முயற்சி செய்தார். அவருடன் அந்த ஊராட்சி தலைவரான ஜெயசீலனும் டவரில் ஏறினார். ஜெயசீலன் பாதியிலேயே இறங்கிவிட்ட நிலையில் சாசி பெருமாள் மேலே உச்சிக்கு சென்றார். சுமார் 5 மணி நேரம் டவரின் உச்சியில் இருந்து போராடிய அவர் பின்னர் மயங்கி விழுந்தார். அவரை கீழே இறக்கிய போது அவர் உயிரிழந்திருந்தார். சாசி பெருமாளின் உயிரிழப்பு மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. பல இடங்களில் டாஸ்மாக் கடைகள் தாக்கப்பட்டன. அன்றைய ஆளும் கட்சி தவிர்த்து அனைத்து கட்சிகளும் பூரண மதுவிலக்குக்காக வலியுறுத்தின. ஆனால் அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுடன் மதுவிலக்குக்கான கோரிக்கையை அரசியல் கட்சிகள் முற்றிலுமாக கைவிடத் தொடங்கின.